திருச்சியில் இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து மாநில அரசுகளும் தீர்மானம் இயற்றி ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வக்பு சொத்துக்களை அபகரிக்க துடிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி பாலக்கரை ரவுண்டானாவில் மாவட்ட தலைவர் சமயபுரம் உமர் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் தாவூத் கைசர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தின் போது ஒன்றிய அரசின் வக்பு சட்டத்தை கண்டித்து அதை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் சம்சுத்தீன், கனி, அமானுல்லா, இக்பால், ஹர்புத்தீன், அன்சர் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில செயலாளர் ஷபீர் அலி, முஸ்லிம்களின் வக்பு சொத்துக்களை சூறையாடும் நோக்கத்தில் கொண்டு வந்த புதிய வக்பு சட்டத்தை நீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும். மேலும் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வில் வக்பு சட்டம் தொடர்பான விசாரணையில் வக்பு சட்டத்தை முழுமையாக தடை செய்ய முடியாது என்று தெரிவித்து ஒரு சில விஷயங்களுக்கு மட்டுமே இடைக்கால தடை விதித்துள்ளார். இஸ்லாமியத்தை ஏற்றுக் கொண்டுள்ளாரா என்று பார்க்கலாம், கடைபிடிக்கிறாரா என பார்க்க வேண்டும் என்ற சட்டத்தை நீதிமன்றம் கொடுத்துள்ளது. இதேபோன்ற தீர்ப்பை மற்ற மதங்களுக்கு வழங்குவார்களா, இந்துக்கள் கடைபிடிப்பார்களா என்று தீர்ப்பு வழங்குவார்களா? இப்படி ஒரு முரண்பாட்டை தீர்ப்பு வழங்கியுள்ளனர். மேலும் முஸ்லிம் அல்லாதவர்களின் பங்களிப்பு மூன்றை தாண்டக்கூடாது என்று கருத்து கூறி முஸ்லிம்களின் வக்பு சொத்து முஸ்லிம் அல்லாதவர்களின் பங்களிப்பை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்துள்ளது. இக்கருத்தானது மத்திய அரசு வருடி கொடுப்பதாகவே எண்ண தோன்றுகிறது. வக்பு சொத்தை சூறையாடும் ஒன்றிய அரசின் புதிய சட்டத்தை முழுமையாக தடை விதிக்க வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு எதிராக தாக்குதலை நடத்தி கொண்டு வருகிறது. எந்த ஒரு போர் நடவடிக்கைகளும் கடைபிடிக்காமல் செயல்படுகிறது. இஸ்லாமியர்களை இன அழிப்பு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகிறது. தமிழக முதல்வர் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானத்தை இயற்ற வேண்டும். ஒவ்வொரு மாநில அரசும் ஒன்றிய அரசுக்கு இதுபோன்ற தீர்மானத்தை இயற்றி அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் Trichy மாவட்டத்தின் சார்பாக வக்ஃபு திருத்த சட்டத்தின் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு முஸ்லிம்களுக்கு பாத்திரமான வக்ஃபு சொத்து சம்பந்தமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. இந்த சட்ட திருத்தம் முஸ்லிம்களுடைய சொத்தை அபகரிக்கின்ற வகையிலேயும் முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் பாத்திரப்படுத்தி கொடுத்த சொத்துக்களை அபகரிக்கின்ற நோக்கிலேயும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று முஸ்லிம்கள் மாத்திரமின்றி ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவரும் வழக்குகளை தொடர்ந்து அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது. அது தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் அளிக்கின்ற பொழுது அந்த தீர்ப்பு என்பது திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய சட்ட திருத்தத்தை வருடி கொடுக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கிறது. இந்த வழக்கு வருவதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பியது. இந்த சட்ட திருத்தம் தொடர்பாக அந்த கேள்விகள் என்னவென்றால், முஸ்லீம்களுக்கு பாத்திரமான சொத்திலே முஸ்லீம் அல்லாதவர்களை நுழைக்க இந்த சட்ட திருத்தம் சொல்லுகிறது என்றால், இந்து அறநிலை துறையிலேயும் இந்து அல்லாதவர்களை நுழைக்க சொல்வீர்களா? இப்படியான கேள்வியை அந்த உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பு எழுப்பியது. இப்படி இந்த கேள்விகளை எழுப்பும் பொழுது உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தீர்ப்பு வரும் என்று ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஜனநாயக சக்திகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே இந்த உச்சநீதிமன்றம் அதற்கு மாற்றமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு என்றால், உச்சநீ ஒன்றிய அரசினுடைய அந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக வக்ஃபு சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களில் அதில் பங்காளர்களில் முஸ்லீம் அல்லாதவர்கள் மூன்று நபர்களுக்கும் குறைவாக இருக்கலாம் என்று ஒரு அந்த தீர்ப்பிலே சொல்லுகிறது. இதன் மூலமாக முஸ்லீம் அல்லாதவர்களை நுழைக்கலாம் என்கின்ற அந்த திருத்தத்தை ஆமோதிக்கக்கூடிய வகையிலே இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது அல்லாமல் மற்ற விஷயங்கள்ல சிஇஓவாக தலைமை அதிகாரியாக நியமிக்கக்கூடிய விஷயமும் சரி, கலெக்டருக்கு அனைத்து அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, இதிலே எல்லாம் தீர்ப்பை தீர்ப்பு சொல்லாமல் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் என்ன கிடையாது, நிரந்தரம் கிடையாது. அதிலே இன் அடுத்த கட்ட தீர்ப்பு எப்படி வரும் என்பது நமக்கு இந்த ஒரு தீர்ப்பின் மூலமாகவே தெரிந்திருக்கிறது. முஸ்லீம் அல்லாதவர்களையும் இந்த வக்ஃபு சட்டத்திற்குள்ளே நுழைக்கக்கூடிய, வக்ஃபு நிர்வாகத்திற்குள்ளே நுழைக்கக்கூடிய ஆமோதிக்கின்ற வகையிலே அந்த தீர்ப்பை தந்திருக்கிறது. அப்ப இது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த வழக்கு, இந்த தீர்ப்புக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எழுப்பியதோ அந்த கேள்விகள் எல்லாமே இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு எதிராகவும் வந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் முஸ்லீம்களுடைய சொத்திலே நுழைப்பீர்கள் என்றால் இந்த அறநிலைத்துறையிலே முஸ் இந்துக்கள் அல்லாதவர்களை நுழைப்பீர்களா? அந்த கேள்வி இதிலே தொடர்கிறது. அப்ப இந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் என்ன பதில் அளிக்க போகிறது என்பது தெரியவில்லை. அதே போல இந்த முஸ்லீம்கள் இந்த வக்ஃபு செய்வதாக இருந்தால் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்று ஐந்து வருடம் பிராக்டிஸ் முஸ்லீமாக இருக்க வேண்டும், இஸ்லாத்தை கடைபிடித்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் சொல்லுகின்ற பொழுது அவர் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாரா என்று பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா இல்லையா என்று ஒருவரை பார்க்கலாம். இஸ்லாத்தை இவர் கடைபிடிக்கிறாரா என்றால் அவர் தொழுகிறாரா, அவர் இஸ்லாத்தை எப்படி கடைபிடிக்கிறாரா என்று பார்க்கக்கூடிய வகையிலே ஒரு சட்ட ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறதுனா, இதே போன்ற தீர்ப்பை மற்ற சமூகத்திற்கும் இந்து மக்களுக்கும் வழங்குவார்களா? இந்து மக்கள் வந்து தங்களுடைய இந்து சமயத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களான்னு வழங்குவாங்களா? அப்ப இப்படியான முரண்பட்ட தீர்ப்பை, பல க பல கேள்விகள் இருக்கக்கூடிய தீர்ப்பை இந்த உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பு முழுக்க முழுக்க இந்த ஒன்றிய அரசினுடைய வக்ஃபு சட்ட திருத்தத்தை வருடி கொடுக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. பல பி ஆர் கவாய் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு பல விஷயங்கள்ல உச்ச ஒன்றிய அரசுக்கு எதிராக தன்னுடைய தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறார். அப்படியான பி ஆர் கவாய் அவர்கள் முஸ்லீம்களுக்கு பாத்திரமான இந்த வக்ஃபு விஷயத்துல இப்படியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பது ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஏற்கனவே இந்த ஓட்டு திருட்டு விஷயத்திலேயே ஒன்றிய அரசாங்கம் ஓட்டு திருட்டிலே ஈடுபட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைக்குள்ளே போட்டுக்கொண்டு பாஜக அரசு ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்பதை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களோடு அம்பலப்படுத்திய பொழுது அதற்கு அது தொடர்பான வழக்கிலே ஆதார் அட்டையையும் எஸ்ஐஆர் என்கின்ற பெயரிலே சிறப்பு தீவிர திருத்தத்திலே ஆதார் அட்டையையும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியது. ஆனால் அப்படி வழங்கிய உச்சநீதிமன்றம் அதற்கான தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடிய கால அவகாசத்தை நீட்டியும் கொடுக்கிறது. ஒரு முறைகேடிலே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு கால அவகாசத்தை நீட்டித்து கொடுப்பது என்பது மீண்டும் மீண்டும் முறைகேடுக்கு வழிவகுக்கும். ஏன்னா இப்போ பீகார் தேர்தல், தமிழ்நாடு தேர்தல் என்று அடுத்தடுத்து தேர்தல் இருக்கிறது. இதிலே முறைகேடுகளை அதிகரிக்க அது வழிவகுக்கும். இப்படியான கால அவகாசத்தை நீட்டித்து எப்படி தேர்தல் ஆணையத்திற்கு வருடி கொடுக்கின்ற வகையிலே ஒரு தீர்ப்பை வழங்கியதோ அதுபோல இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திலேயும் ஒன்றிய அரசையினுடைய சட்ட திருத்தத்தை வருடுகின்ற வகையிலே கால அவகாசத்தை நீட்டித்து இந்த தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. இது மிக கண்டனத்திற்குரியது என்பதைத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் வழங்குகிறோம். அதே போல இஸ்ரேல் பயங்கரவாத அரசு பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான பல தாக்குதல்களை தொடுத்து கொண்டிருக்கிறது, அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டிருக்கிறது, குழந்தைகளை கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேல் எந்த ஒரு போர் நெறிகளையும் கடைபிடிக்காமல் இஸ்லாமியவர்களை இன அழிப்பு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திலே ஒரு மிகப்பெரிய ஜெனோசைடை அங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்று ஐநாவும் அறிக்கை தந்திருக்கிறது. இதற்கு ஒத்து ஊதக்கூடிய வகையிலே அமெரிக்கா போன்ற நாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய பக்கபலத்தோடு துணையோடு இந்த இஸ்ரேல் தன்னுடைய பயங்கரவாதத்தை செலுத்தி கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் இந்த பாலஸ்தீன மக்களினுடைய நிலையை கருதி இஸ்ரேலினுடைய இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை ஒவ்வொரு மாநில முதல்வர்களும் வைத்து ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், இஸ்ரேலை போர் குற்றவாளியாக பெஞ்சமின் நெதன்யாகுவை அறிவிக்க வேண்டும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம்.
அஜ்மீர் தர்கா தலைமை ஹாஜி வந்து இதை வந்து ஆதரிச்சிருக்காரு இந்த சட்டத்தை வந்து.
அதாவது முஸ்லிம்களை பொறுத்தவரையில இந்த தலைவர்கள் என்பவர்கள் முஸ்லிம்களுடைய கணக்கு கிடையாது. பல தலை சமுதாயத்தினுடைய தலைவர்களாக முஸ்லிம்கள் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் முஸ்லிம் பிரதிநிதிகள். அஜ்மீர் தர்காவினுடைய நிர்வாகம் என்பவர்கள் அவர்கள் தர்கா கமிட்டியிலே நியமிக்கப்படுபவர்கள். அவர்கள் அரசுக்கு ஒத்து உதக்கூடியவர்களாக அரசினுடைய சார்பாக பேசக்கூடியவர்கள் தான். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒரு முஸ்லிம்களுடைய சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது.
வக்ஃபு சொத்துக்கள் வந்து ஒவ்வொரு துறையில் வந்து இப்போ திமுக ஆட்சி வந்து அவங்களுக்கு உண்டான தலைவர் போடுறாங்க, அதிமுக வந்து அவங்க தலைவர் போடுறாங்க. ஆனால் அந்தந்த கட்சிக்காரவங்க அந்த வக்ஃபு சொத்துல வந்து அபகரிக்கிறாங்க, இதுவரை அபகரிச்சு தான் இருக்காங்க. அதுக்கான நடவடிக்கை நீங்கள் என்ன தௌஹீத் ஜமாஅத் சார்பாக எடுக்கிறீங்க?
இது எல்லாமே கண்டனத்திற்குரியதுதான். வக்ஃபு சொத்தை யார் அபகரித்தாலும் நாங்கள் கண்டிக்கத்தான் செய்கிறோம். அது வந்து கண்டனத்திற்குரியதுதான். அது இந்த கட்சி அந்த கட்சி என்கின்ற பாரபட்சம் கிடையாது. எந்த கட்சி அதை செய்தாலும் அது கண்டனத்திற்குரியதுதான். ஆனால் அபகரிக்கப்படுகிறது என்ற ஒரு காரணத்தை வைத்து அது யாருடைய சொத்து அபகரிக்கப்படுது? முஸ்லிம்களுடைய சொத்து அபகரிக்கப்படுது. முஸ்லிம்களுடைய சொத்து அபகரிக்கப்படுகின்ற பொழுது அதிலே கவலைப்படுபவர்கள் என்று தங்களை காட்டிக்கொள்பவர்கள் யாருன்னா பாஜக. பாஜக முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்களை அபகரிப்பதிலே முன்னணியில் இருப்பவர்கள். அவர்கள் கவலை கொண்டு இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா நம்ப முடியுமா? அப்ப இந்த சட்ட திருத்தம் என்பது பாபர் மசூதியை எப்படி பறித்தார்களோ முஸ்லிம்களிடமிருந்து, அதுபோல மற்ற பள்ளிவாசல்களையும் வக்ஃபுக்கு பாத்திரமான மதரசா நிர்வாகங்களையும் சொத்துக்களையும் பறிக்கக்கூடிய ஒரு திருத்தமாகத்தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கிறது. நன்றி. சபீர் அலி, தௌஹீத் ஜமாத் மாநில செயலாளர்.